நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு 4வது ஆண்டு இன்ஜினியரிங் படிக்கிற மாணவர் ஒருத்தர் காட்பாடி ரயில்வே லைனுக்கு முன்னாடி பாஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி படித்தேன். ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதே போல் பள்ளத்தூருக்கு அருகில் ஒரு பள்ளியில் ஒரு மாணவர் ஒருவரை ஆசிரியர் பெண் பிள்ளைகளுக்கு நேரே திட்டினாரு அப்படிங்கிறதுக்காக அந்த பையன் அந்த ஆசிட்டை குடிச்சு இறந்து போயிட்டார். இது மாதிரி சின்ன சின்ன காரணங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிட்டுறாங்க. அம்மா திட்டுறாங்க, அப்பா திட்டுறாங்க, அவர் திட்டுறாரு, இவர் திட்டினாரு, அந்த மாதிரி மன உளைச்சல்கள். சில பேர் ஒருத்தர் ஒரு படம் வெளிவல்ல அப்படின்னு ஒரு பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். கடைசியில் அந்த படம் வெளி வந்துச்சு, கோடி கோடியாக சம்பாதிச்சிச்சு. அவங்க எண்ணி பார்க்கறதில்ல. ஒரு கணம் நம்மளுக்கோட நம்பி இருந்தாங்களே, நம்மளை வளர்த்த தாய் தந்தை, நம்மளை நம்பி இருக்கிற சகோதரி, யாரையும் எண்ணி பார்க்கறதில்ல. தன்னுடைய வாழ்க்கையை எண்ணி பார்க்கறதில்ல. நான் ஒரு அற்புதமான ஒரு கதை படித்தேன். அந்த கதையில் பெற்றோர் ஒத்துக்காதனால ஒரு காதலனும் காதலியும் இறக்கலாம், அப்படி தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மலை உச்சிக்கு போகிறாங்க. அந்த மலை உச்சிக்கு போனதுக்கப்புறம் அந்த கமல்ஹாசன் படம் மாதிரி அந்த மலை உச்சியில் குதிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அந்த டயத்தில் அந்த பொண்ணு சொன்னிச்சான், ஒரு நிமிஷம் பொறுங்கன்னுச்சான். இவன் என்னப்பான்னு கேட்டானா, அது பொறுங்கன்னுட்டு போய் அந்த அதனுடைய காலணிகளை கலட்டி வச்சுச்சான், செருப்பை காலணியை கலட்டி வச்சுச்சான், செல்ஃபோனை பக்கத்தில் வச்சுச்சான், எல்லாத்தையும் வச்சுட்டு வந்து நம்ம குதிக்கலாம்னுச்சான். அவன் கேட்டானா, ஏம்மா அதையெல்லாம் கலட்டி வச்சுட்டு வர, அதெல்லாம் அப்படி வச்சுட்டு வர்ற என்னம்மான்னு கேட்டானா. அது சொன்னிச்சான், நம்ம விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னா இது எங்கிட்டோ செதறி போயிடும், யாருக்கு இந்த காலணி பயன்படாது, இந்த செல்போன் பயன்படாது, ஒன்றும் பயன்படாமல் போயிடும், அதனால அதெல்லாம் கலட்டி வச்சிச்சேனா. அவன் ஒரு கணம் யோசிச்சானான். யோசிச்சுட்டு அவன் சொன்னானா, என்னம்மா நம்ம கொதிக்க வேண்டாம், நீ என்ன சொல்ற, இந்த காலணி பயன்படுங்கிற, இந்த செருப்பே மனிதர்களுக்கு பயன்படுகிறபோது நம்ம பயன்பட மாட்டோமா? உயிரோட இருந்தா நம்ம காலம் கூட்டி வச்சா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம அப்பா அம்மாவுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம், குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருப்போம், சமுதாயத்துக்கு நம்மளால் இயன்றதை செய்வோம், காலம் கூட்டி வச்சா கல்யாணம் பண்ணிக்குவோம். இந்த செருப்பே பயன்படுகிறபோது நாம் பயன்பட மாட்டோமா? நம்ம குதிச்சு அநியாயமாக உயிரை போக்கிக்க வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி அப்புறம் திரும்பினாங்களாம். இது ஒரு அற்புதமான கதையாக இருந்தது. ஒரு கணம் எண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்துது. இந்த மாதிரி ஒரு டிராஸ்டிக் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கணம் தன்னை சார்ந்து இருந்தவர்களை, தன்னுடைய வாழ்க்கையை எண்ணி பார்த்தா இந்த மாதிரி தற்கொலைகள் நிகழாது என்பது இது மாதிரி சிறு கதைகள் உணர்த்தது. அதனால இந்த பிடித்தமாக இந்த கதை இருந்தது. உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.